அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனே, ஓரியாய் நீ எனக்கு ஐந்து எழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ அப்படின்ட்டு.
ம்.
என்னுடைய பொருள் என்ன என்னன்னு புரியுது? என்ன தெரியுதா? என்ன
புரியல சாமி அது.
ஓங்காரம் எப்பவுமே சப்தமாக இருக்கிறோம். சூத்திரம், அந்த சப்தம் எங்கேருந்து வருது, எப்படி இருக்குது, எப்படி வருதுன்னு யாரும் அறிய முடியாது.
ம். ம்.
அது ரகசியம். சூத்திரம்னா ரகசியம்.
ரகசியம்.
ஓங்கார சூத்திர சதானந்தவாரி. சதானந்தவாரின்னா எப்பவுமே பேரொளியாகவே இருக்கிறான் இறைவன். அவனுடைய ஒளி மங்கவே இல்லை. ஆனால் ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனை, இவ்வளவும் வச்சுக்கணும் ஒரு எழுத்தாகவே நிற்கிறான்.
ம்.
ஆனால் இந்த மனிதனை மட்டும் 5 எழுத்தாக்கி போட்டுட்டான். அந்த 5 எழுத்து தான் பஞ்சாட்சரம்ன்ற மந்திரம், நமச்சிவாயான்ற மந்திரம். அதனால் சொல்கிறான், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாய் ஆன பரனே, ஓரியாய் நீ நின்று 5 எழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ. என்னை மட்டும் 5 எழுத்து ஆக்கிட்டியப்பா நமச்சிவாயான்ட்டு, நீ மட்டும் ஒரு எழுத்தாக இருக்கிறிய. அப்போ ஒரு எழுத்தாக இருக்கும்போது உனக்கு துன்பமே இல்லை. 5 எழுத்து ஆனதால் நான் இந்த பூத 5 பஞ்சபூதத்தில் நானும் ஒரு பூதமாக பட்டு மடியிறேனே அப்படின்றான் கடவுள்கிட்ட.
புதம்.
அப்போது இப்படிப்பட்ட கடவுளை யார் அறியிறது? ரகசியமாகறான், சப்தமாக இருக்கிறான், எப்பவுமே பேரொழியாகிறான். இதை அறியணும்னா நீ என்ன ஆகணும்? நீ உனக்குள்ள ஒரு சப்தத்தை உருவாக்கணும். உனக்கு எப்பவுமே அந்த பேரொழியாக நீ மாறணும். அப்போ தானே அந்த பொருளை நீ அடைய முடியும். எண்ணெயும் தண்ணீரும் சேருமா? ஒன்று கடவுள் எண்ணெயாக இருந்தால் நீ எண்ணெயாக மாறணும், இல்லை கடவுள் தண்ணியாக இருந்தால் நீ தண்ணியாக மாறணும்.
மாறும்.
நீ எண்ணெயாகவும் அது தண்ணியாகவும் இருந்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. மனிதன் வந்து மாறுபட்டே இருக்கிறான். அதனால் கடவுள் ஒட்டவே முடியல.
ம்.
ஆனால் மகான்கள் வந்து கடவுள் எந்த இதுவோ அதுவாகவே ஆனான்.
ம்.
அதனால் அவன் அதில் இணையக்கூடிய சக்தி கிடைச்சது.
அதனால் இப்படிப்பட்ட கடவுளை மனிதன் அறியணும்னா இவனுக்குள்ள ஒரு ஓங்காரம் கிளம்பணும், இவனுக்குள்ள ஒரு சத்தம் கிளம்பணும். இங்கே கொஞ்சோண்டு ஒரு பாடம் வாங்கி ஒரு சத்தம் வந்தோன்னா காதில் வண்டு பூந்துக்கு சாமின்றாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பயம், நம்ம மாறுறோமோ, நம்ம மாறிடுவோமோ, ஊட்ட விட்டுடுவோமோ, சொத்தை விட்டுடுமோ, சொந்தத்தை விட்டுடுமோ அப்படின்ற மனசுக்குள்ளே ஏற்படுற பயம். நீ தனியாக வந்த நீ தனியாக போக போகிற, எந்த சொந்தம் உன் கூட வரப்போகுது, இல்லை நீ எந்த சொந்தத்து கூட போக போகிற, எதுவுமே நிலையில்லாதது. இறைவன் உனக்கு வகுத்து கொடுத்துக்கிறான் வாழறதுக்கு. நீ வாழ்ந்துட்டு போகணுமே தவிர எதையும் நீ எடுத்து போக முடியாது. அப்படிப்பட்ட நிலையை உனக்கு உருவாக்கிக்கணும். நீ
இப்போ இறைவன் அடையிறதுக்கு வந்து கடினமான வழிகள் தான் இருக்கும். சுலபமான வழி என்று எதுவும் இல்லையா சாமி?
சுலபமான வழி எதுவுமே கிடையாதும்மா. ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு சொன்னால் எடுத்து எடுத்து கங்காரு மாதிரி வச்சுக்க முடியுமா?
அந்த சூட்சமம் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்குறான். கங்காரு மாதிரி அது குட்டியை எடுத்து வெளியே விட்டா அது மேய்ஞ்சிட்டு வந்தோன்னு தூக்கி பையில போட்டுக்க முடியாது.
ம்.
அப்படி தாய் சுலபமாக நான் குழந்தைய பெற்றுக்கிறேன்னா ஒவ்வொரு பொம்பளையும் 100 குழந்தை பெற்று போட்டுருவான். 2 குழந்தை ஒரு குழந்தைக்கு போய் ஆப்ரேஷன் வயிறு அறுத்து தான் குழந்தைய எடுக்கிறான். இப்போ முன்ன மாதிரிலாம் குழந்தை தானாக பிறக்கிறதே கிடையாது. இப்போ எல்லாம் 100க்கு 90 பேர் ஆப்ரேஷன் தான். இந்த ஆப்ரேஷனே ஏன் நடக்குது? முன்ன எப்படி அதே பெண்களுக்கு தான் முன்ன சாதாரண டெலிவரி ஆச்சு, இது எப்படி நடந்தது, இப்போ ஏன் அப்படி நடக்கல? இப்போ பொம்பளைங்க வேலை செய்யறதில்ல, ஆம்பளைங்க வேலை செய்ய விடுறதில்ல. பொம்பளைங்க வேலை செய்தால் இவனுக்கு கஷ்டமாகுது. வாஷிங் மிஷின் வாங்கி தர்றான், தண்ணி தெளிக்கிறதுக்கு வாசலில் மிஷின் வாங்கி தர்றான், தொடப்பம் போட்டு பெருக்கிறது இல்லை, துணி துவைக்கிறது இல்லை, இதெல்லாம் செய்யாததால உடம்பு அசைவு இல்லை. அசைவு இல்லாதால அந்த நரசுகள் வந்து இறுகி போகுது. இறுகி போகும்போது அந்த குழந்தை பிறக்க முடியல. முன்ன அரைப்பாட்டான், செமாச்சான், ஏறு உழுதான், வாசல் பெருக்கினான், துணி துவைச்சான், அம்மி அரைச்சான். அதனால் நரசெல்லாம் வெளி நெளிஞ்சி இருந்தது. அதனால் குழந்தைங்கள் எந்த ஆப்ரேஷனும் இல்லாமல் பிறந்தது. அதனால் இந்த பெண்கள் கெட்டு போகிறதுக்கு முக்கால்வாசி காரணம் ஆண்கள்.
இப்போ அதை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கும்போதே 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் எடுக்கிறாங்க சுவாமி.
எதை பார்த்து எடுத்தாலும் உனக்கு வகுத்தது வகுத்தது தான்.
அதுக்கு வந்து இல்லை, அதனுடைய அதான் ஜாதகம்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு பொருத்தம் இருக்குங்களா? இல்லை இந்த யோனி வழியாக வர்ற குழந்தைங்களுக்கு ஜாதக பொருத்தம் இருக்குங்களா?
எல்லா குழந்தையும் ஒரு உயிரோட உலாவுதுன்னாவே அதனுடைய விதிப்படி தான் வாழ்க்கை. ஜோசித்தாலேயோ ஜாதகத்தாலேயோ அதை மாற்றுவான். 100 வருஷம் நல்லா வாழ்வேன்னு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எழுதி கொடுப்பான். 3ஆம் மாதமே செத்து போடுவான் புருஷன். அப்போ ஜாதகம் என்னாச்சு?
அதான் நிறைய ஜாதகம் வந்து ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம்.
பொய்யுமா பொய். காரணம் என்ன? அது தொழிலாகி போயிடுச்சு.
ம்.
முன்னெல்லாம் ஜாதகம் பார்த்தான். யார் பார்த்தான்னா மகான்கள் பார்த்தான்.
ம்.
அவனுக்கு அவன் உடலுக்குள்ள இருக்கிற சக்தியே அவன் சொன்னான்னா நடக்கும். அது மாதிரி இருந்தவன் ஜாதகம் பார்த்து சொன்னதால் அது பொய்யாகாமல் இருந்தது. இப்போ தொழிலாக மாறி போச்சு.
ம்.
படிச்சுட்டு சொல்லிங்கிறான். அது அப்படி தான், சிலது நடக்கும், சிலது பொய்யா போயிடும். எல்லாம் நடக்கணும்னு சொல்ல முடியாது, எல்லாம் பொய்யா போகும்னு சொல்ல. கிளி ஜோசியம் பார்ப்பான், அதை பச்சைக்கிளியை வச்சு அட்டை எடுப்பான்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா உனக்கு அன்மார் வரும், எனக்கு அம்பாள் வருவா, இன்னொருத்தனுக்கு காளி வரும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொம்மை வந்துடும். வந்த உடனே அவன் பார்த்துட்டு அவன் அதில் இருக்கிறது 4 எழுத்து தான், 40 நிமிஷம் படிப்பான்.
ம்.
அத்தை காரணம் பழக்கம்.
ம்.
அதில் இருக்கிறதெல்லாம் உன்னால் வாழ முடியுமா? உன் வாழ்க்கைக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதுதான் உன் வாழ்வு. மதியும் விதியும் தான் உலகத்தில் வாழ்வு. மதியை தாண்டி வாழ முடியாது. ஒரு பெரிய கோடீஸ்வரங்கிறான். எனக்கு கூட ஆசை இருக்குது பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு. ஆனால் ஆகவே முடியல எவ்வளோ உழைச்சாலும். அப்போ எனக்கு வகுத்தது அந்த வழிக்குள்ளே தான் நான் வாழ முடியும். அவனுக்கு வகுத்தது அந்த வழிக்குள்ளே அவன் வாழறான். அவனை மாதிரி நான் ஆக முடியாது, என்ன மாதிரி அவன் இழிவாகவும் வர முடியாது. அப்போ வாழ்க்கைன்றது நான் போன பிறவியில் நிர்ணயம் பண்ணபடி தான் இந்த பிறவியில் வாழறேன்.
ம்.
இந்த பிறவியில் நான் என்ன செய்யறேனோ அடுத்த பிறவியில் அப்படி வாழ போகிறேன்.
ம்.
அதனால் சிவவாக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, தர்மத்தை பண்ணி பழகு.
ம்.
அந்த தர்மம் தான் உனக்கு நல்ல வழியை காட்டும், அந்த தர்மம் தான் உனக்கு ஆபத்துகள்லேருந்து தவிர்க்கும் அப்படின்ட்டு சொல்கிறான். மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகுந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேனா. அதனால் அதை பழகணும். மிருகம்ன்றது அடித்து மற்ற ஜீவராசியை சாப்பிட்டு பழக்கப்பட்டது. மனிதன் மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படணுமே தவிர மற்றவன் பட்னியாக இருந்துட்டு இவன் சாப்பிட்டு சந்தோஷப்படுவான். அது ஒரு மிருகம். மனித உடல், ஆனால் மிருகமாக இருக்கிறான்னு அர்த்தம். மனிதன்றவன் கொடுத்து வாழணும், எடுத்து வாழக்கூடாது. அவன் தான் மனிதன். ஆனால் இன்னைக்கு 75% எடுத்து வாழறான்.
எதிர்த்து தான் வாழ்றாங்க.
அப்போது மனிதன் வந்து இப்போ நாளடைவில் மிருகமாக மாறிக்கினுக்கிறான்னு அர்த்தம். மனிதாபிமானம் போயிடுச்சு அவனுக்கு, இரக்கம் போயிடுச்சு, கொடூரம் அவன் உள்ளத்தில் சேர்ந்து போச்சு. அதனால் மனித மாறுறான். மனிதன் மாறும்போது உலகமும் மாறுது கூடவே.
இப்போ நம்ம எல்லா சீடர்கள் லட்சக்கணக்கில் இருக்கோம். ஒரு பாட்டா வாங்கினாலும் சரி, 18 பாடம் வாங்கினாலும் சரி, நம்ம குருவோட உண்மையான சீடனாக இருக்கிறதுக்கு எந்த தகுதி வேணும், அந்த சீடனோட நடைமுறை எப்படி இருக்கணும், அவங்க வாழ்வ நோக்க எதை நோக்கி இருக்கணும். நம்ம ஐயாவோட சீடனாக இருந்தால் ஒரு பாடம் வாங்கினாலும் சரி, 18 பாடம் வாங்கினாலும் சரி, அவங்களோட நோக்கம் எப்படி இருக்கணும்.
அவங்களோட நோக்கம் முதல் முதல்ல ஐயாவை பார்த்துட்டோம், அவரை போய் சந்திக்க போகிறோம். எந்த நோக்கத்தோடு வந்திருப்பாங்க? இப்போ நீங்கள் வந்தீங்க, எந்த நோக்கத்தோட வந்தீங்க?
ஐயா உலகத்தில் யாருமே சொல்லாத உண்மைகள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த பேச்சுக்கு நாங்கள் எல்லாம் பிரமிப்பி போயிட்டோம். உலகத்தில் யாரும் சொல்லியே இது வரைக்கும் நாங்கள் அதான் அந்த கோயில் கோயிலாக சுற்றுறது, இல்லைன்னா நம்ம கஷ்டம்னா ஒரே ஜோதிஷ கரைக்கிட்ட போய் கேட்குறது, இதோடயே இருந்துட்டோம். அப்புறமா ஐயா வந்து பார்த்து ஒரு முதல் பாடம் வாங்கிட்ட அப்புறமே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. என்னன்னா ஒரு பக்குவம் வந்துச்சு, தைரியம் வந்துச்சு. யாருமே உலகத்தில் இல்லாதனாலும் எந்த அனாதங்க இருந்தாலும் நாங்கள் தனியாக வாழ்கிறன்ற தெம்பு வந்துச்சு நம்மளுக்கு முதல் பாடம் வாங்கும்போதே.
அப்புறமா பாடம் பாடம் வாங்க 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 என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயா சொல்கிற மாதிரி உன்னை நீ தெரிஞ்சிக்கோ, உன்னை ஒன்று தெரிஞ்சிக்கோ, தெரிஞ்சு நான் என்னென்ன பாடம் நான் வாங்கி நான் அனுபவிச்சிருக்கேன் அதை நீ அனுபவு. அப்புறமா நான் உன்கிட்ட இருந்தால் 4 பேருக்கு தானம் பண்ணு, வளர்ச்சி சம்பாதி, இன்னொருத்தர்கிட்ட வேண்டி வாங்க மாட்டேன், வேண்டி வாங்காது. அப்புறமா யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் அன்பாக பேசு, அன்பே சிவம் மனமே குரு என்ற ஒரு முந்தர் கொடுத்துட்டாங்க.
சிவமா
அதை நாங்கள் வாங்கியிருக்கோம். அப்போ தான் அந்த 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 நோக்கில் தான் இருக்கோம். ஆனாலும் நிறைய பேருக்கு ஐயா மறைஞ்சக்கப்புறம் நிறைய சீடர்கள் ஆயிருக்காங்க. ஐயாவோட பார்க்காம கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் உங்கள் வாயிலாலே சொல்லிட்டா அவங்களோட நோக்கம் எப்படி இருக்கணும்னா அங்கே தெளிவடைங்கிறாங்க.
அதுதான்
இந்த அதுக்கோசரம் இந்த கேள்வி கேட்குறேன்.
ஐயா வந்து நிறைய தடவை சொல்லிக்கிறாரு. இங்கே வந்து யாருக்கும் நான் காசு பணம் கொடுக்கல, பணம் சம்பாதிக்க வழியை கற்றுக் கொடுக்கல. நான் இந்த பிறவியிலேருந்து தப்பிச்சு போக ஒரு பாதை இருக்குப்பா, அந்த பாதையை என்னால் காட்ட முடியும், ஏன்னா அந்த பாதையில் நான் போயிருக்கிறேன் அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொன்னார். அதை கேட்டுட்டு நான் தப்பிச்சு போக வழி ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாரு, அந்த வழி தான் உண்மையான வழின்னு முதல் முதல்ல நான் அப்படி தான் வந்திருப்பேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் நான் அதிலே நிற்கிறேன் நானா, அதுதான் பிரச்சனைகள் இருக்குது. வரும்போதே இவர்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டா, இவர் கொடுக்கக்கூடிய பாடங்களை கற்றுக்கிட்டா, அதை முறைப்படி பண்ணால் யமனை வெல்லக்கூடிய சக்தி கிடைக்கும், எனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போகும். அந்த உண்மையை புரிஞ்சு தான் வந்தாங்க. வந்தவங்க அதிலே நின்னாங்களா? ஆனால் நிற்கணும். போனவங்களை பற்றி நமக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவங்க உருவத்தில் மயங்கி நின்னவங்க. போகிறவங்களாம் யாருன்னா உருவத்தில் மயங்கி நிற்கிறாங்க. ஐயாவுக்கு 1000 உருவம் இருக்குது. அந்த உண்மை உண்மையான சீடனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு உதவி வருது, ஒரு நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து இறைவன்கிட்ட போய் நான் வேண்டிக்கிறேன்பா, ஐயா ஒரு 500 ரூபாய் கிடைச்சா நல்லா இருக்குமே வேண்டிக்கிறேன். இறைவன் என்ன பண்ணுறான், என் காலுக்கு முன்னாடியே போட்டு வச்சுக்கிறான். ஒரு 500 ரூபாய் இருந்து போட்டான். அது யார் போட்டான்? சிவபெருமான பம்பை உடுக்கெல்லாம் வச்சுக்கின்னு அவர் வந்தால் போடுவார். யார் மூலியமாகவும் அங்கே விழ வைப்பார். அங்கே உனக்கு கிடைக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அதை கிடைக்கிறதுக்கு யாரை வேணால் யூஸ் பண்ணுவார். அதன் மூலிமா நான் அந்த இன்பத்தை அனுபவிப்பேன். அந்த மாதிரி இறைவனுக்கு ஒரு உருவம் இல்லை, குருமார்களுக்கும் ஒரு உருவம் இல்லை. உனக்கு எப்போ உணர்த்த வேணுமோ அப்போது அவரோட வடிவங்கள் மாறும். உனக்கு உணர்த்ததுக்கான வடிவங்களையும் அவர் மாற்றி மாற்றி எடுப்பார். இந்த உண்மை இங்கே இருக்கக்கூடிய சீடன் ஒரு பாடம் வாங்கினாலும் அவன் சீடன் தான், எல்லா பாடமும் முடித்தாலும் அவன் சீடன் தான். ஆனால் அந்த உண்மையிலேயே அவங்க நின்னால் மட்டும்தான் கரை சேர முடியும். ஏன்னா இது வந்து கரை சேரத்துக்கான வழியை சொல்லி கொடுக்க ஒரு இடம், பொழப்புக்காக வந்த இடம் இது கிடையாது. அந்த பொழப்பை இங்கே சொல்லி கொடுக்குறதும் கிடையாது. ஐயா நிறைய தடவை சொல்ல, டேய் இங்கே ஏன்னா வந்தீங்க, இருக்கிறதும் போயிடுமே, இங்கே எதுக்கு வரீங்கன்னு. அப்போ இருக்கிறதும் போயிடும். நான் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்பாரு, என்னங்க உங்கள் ஐயா எப்போ போனாலும் எப்போ பேசினாலும் இங்கே வராதிங்கடா, இருக்கிறதும் போயிடும் இருக்கிறதும் போயிடும் அப்படின்னு. எனக்கு வீடு வாசல்லாம் இருக்குது, அதெல்லாம் போயிடுமா?
அப்படின்லாம் கேட்டாலாம் இருக்கிறாங்க. பயம் இருக்கிறது போயிடுமா, இருக்கிறது போயிடுமான்னா அவர் சொன்ன இருக்கிறது போயிடுன்றதே வேற. நான் சேர்த்து வச்ச பொருள்லாம் என்னை விட்டு போயிடுன்னு அவர் சொல்லலை. மனம் தான் இருக்குதுப்பா, அது இருக்கிற வரைக்கும் உலகம் இருக்கும், இது போனால் அதுவும் மறைஞ்சிரும், இருக்கிறதும் போயிடுன்னு சொன்னது அவர் எதுனா, உன் மனசை வெல்லக்கூடிய, உன் மனசை அழிக்கக்கூடிய ஆயுதம் என்கிட்ட இருக்கு, அதை உங்ககிட்ட தட்டினா உங்ககிட்ட மனம் இல்லாத போயிடும். அந்த ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்குது, அது இல்லாத போயிடும், இல்லாத போயிடும்னு சொன்னது அந்த ஒரு பொருளை தான். நமக்கு அந்த பக்குவம் இல்லை. அப்போ ஒரு குருநாதரை முதல்ல நான் ஒரு தடவை உள்ளே வாங்கிட்டேன்னா என் இறுதி மூச்சு வரைக்கும் அவர் தான் குரு. அவர் சொன்ன வழியில் நின்னால் அவன் தான் சாமி சீடன். பாடம் வாங்கினதுனால யாருமே சீடன் கிடையாது. ஒரு பாடம் வாங்கின எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சாமி, இந்த ஒரு பாடமே எனக்கு போதும் சாமி, அவர் சொன்ன மாதிரியே இருக்கிறேன் சாமி, அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதுபடியே நிற்கிறேன். பாடம் வாங்காத சீடன் 1000 பேர் இருக்கிறான் சாமி. இன்ன வரைக்கும் நான் இங்கே வர முடியலையா, ஆனால் ஐயா என்ன சொன்னாரோ அதை நான் தினமும் கேட்குறேன், அதுபடி தான் தினமும் வாழ்ந்துக்கிறேன் சாமி. அதுலேருந்து ஒரு நூல் அளவு கூட இல்லை. நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ மோசமானவளாக இருந்தேன். பாடம் வாங்கி திருந்தல சாமி, ஐயாவோட ஒரு சொல்லை அவங்கள மாற்றிருக்குது. அப்போது ஒரு சொல்லில் நிற்கிறதுக்கு பாடமே தேவையில்லை.
ஆமாய்யா, கரெக்ட்.
அவனும் சீடன்தான், பாடம் வாங்கினவங்க மட்டும் சீடன் இல்லை. இதுதான் வாழ்க்கை, இவர் தான் என்னோட குறிக்கோள் நின்னால், அந்த ஒழுக்கம் இருந்தால் அவன் தான் சாமி உண்மையான சீடன். இது நமக்கு மட்டும் சொல்லலை, நமக்கு அப்புறமா அடுத்த 1000 தலைமுறை வந்தாலும் இந்த ஒழுக்கத்திலேருந்து யாருமே விலகி போகக்கூடாது. புரியுதுங்களா? அப்படி நின்னா அவங்க சீடன், குருவோட அருள் அவங்களுக்கு மட்டும்தான் சாமி கிடைக்கும்.